என் இனிய அண்ணாக்களே, அக்காக்களே, என் உயிரிலும் மேலான தாய் தந்தையரே, என் உள்ளத்தில் புதையுண்டு இருக்கும் சில குமுறல்களை உங்களிடத்தில் பகிரலாம் என்று. என் இனிய அண்ணாக்களே, அக்காக்களே, என் உயிரிலும் மேலான தாய் தந்தையரே, என் உள்ளத்தில் புதையுண்டிருக்கும் சில குமுறல்களை உங்களிடத்தில் பகிரலாம் என்று சில நிமிடங்கள் உங்களுடன் உறவாட ஆசைப்படுகின்றேன். எனது பெயர் உங்களில் ஒருவன். நான் ஒரு முன்னாள் போராளி, இல்லை, போராடி மாண்ட மாவீரன். மாவீரன் என்னும் பட்டம் உங்களால் எனக்கு சூட்டப்பட்டது. அது எதற்காக என்று இன்னமும் எனக்கு புரியவில்லை. இறுதியாய் நான் முல்லை மண்ணை முத்தமிட்ட போது என் ஒட்டுமொத்த குருதியும் என் தாய் மண்ணோடு சங்கமித்தது. என்னையும் மரணம் என்னும் மாயை வந்து காவு கொண்டது. அப்போது என் வயதோ பள்ளி பருவம் அது. இன்னமும் என் குருதியின் வேட்கை தணிந்திருக்காது. நீங்கள் தொட்டு பார்த்தால் உங்களுக்கு புரியும் என் குமுறலின் நிலை. நானும் என் போன்றவர்களும் எம் தேசத்தின் விடுதலைக்காய், எம் தமிழின மக்களுக்காய் விடிவை நோக்கி எம் தேசத் தலைவனின் குறிக்கோளை கருத்தாகவும் கழுத்தில் நஞ்சையும் சுமந்து அப்படியாக நானும் அன்று மரணித்தேன். நான் அன்று இறுதியாய் சுவாசித்த காற்றிலும் என் மண்ணின் வாசனை கலந்திருந்தது. மரணித்த எம்மை மலர்கள் பல தூவி மாண்புறச் செய்து மாவீரன் என்னும் பட்டமும் சூட்டி என்னை அழகுபடுத்தினீர்கள். நானும் ஆழ்ந்த துயரிலும் ஆனந்தமாய் மரணத்தினை ஏற்றுக்கொண்டேன். ஏனென்றால் நீங்கள் எங்கள் தியாகத்திற்கான விடுதலையை பெற்றுத் தருவீர்கள், ஈழத்தின் விடுதலை பெற்றவர்களாய் வாழ்வார்கள் என்று. ஆனால் இன்று பார்க்கின்ற போது என் தாகங்கள் இன்னமும் தணியவில்லை. ஏக்கங்கள் வெறும் ஏமாற்றங்களாகவே இருக்கின்றன. எங்களுக்கு மாவீரன் என்னும் பட்டம் சூட்டப்பட்டு பாமாலைகள் பல சூடி மௌனமாய் துயிலும் இல்லம் என்னும் கல்லறைக்குள் பூட்டி வைத்துள்ளீர்கள். நீங்கள் நினைக்கின்றீர்களா நாங்கள் துயில்கின்றோம் என்று? இல்லை, மாறாக துயரப்படுகின்றோம் விடுதலையை நோக்கி.
எமக்கு தேவையில்லை உங்களின் மாவீரர் என்னும் பட்டம். மாறாக உங்களிடத்தில் நாம் வேண்டி நிற்பது எம் இனத்தின் மகத்தான வெற்றி. உங்களை இப்போது பார்க்கின்ற பொழுது எமக்கு வெட்கப்படுவதா அல்லது வேதனைப்படுவதா என்று கூட தெரியவில்லை. ஏனென்றால் அன்று நாம் பல களம் கண்டு எதிரிகளை தும்சம் துவம்சம் செய்தோம். ஆனால் நீங்களோ இன்று பல தளம் போட்டு நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்துகின்றீர்கள். என் அண்ணாக்களே, அக்காக்களே, சற்று நில்லுங்கள். நான் சொல்லுவதை கொஞ்சம் கேளுங்கள். நானும் என் போன்றவர்களும் பல களம் கண்டு மாய்ந்து போனோம். கடலிலே கடல் புறாக்களாக கரைந்தோம். கரும்புலிகளாக காவியம் படைத்தோம். வெடித்தோம், துண்டாடப்பட்டோம், பல துண்டுகளாக சிதறியடிக்கப்பட்டோம், துன்புறுத்தப்பட்டோம், துஷ்பிரயோகம் செய்யப்பட்டோம். எதற்காக? நீங்கள் ஒற்றுமையாய் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக. எங்கே உங்கள் ஒற்றுமை? எங்கே போகின்றது உங்கள் சிந்தனை? இதற்காகவா நாம் பலியானோம்? இதற்காகவா நம் உறவுகள் கால்கள் கைகள் இன்னும் பல துன்பங்களை அனுபவித்தார்கள்? எல்லாவற்றிலும் மேலாக போராடாத எம் உறவை விட, போராடிய எம் உறவை விட எம் உணர்வுகளை மதித்த மகத்தான எம் மக்கள் பல லட்சம் பேரை சிங்கள படை கொத்து கொத்தாக கொன்று குவித்தது. மக்களின் அவல குரல் ஓலங்களுமா இன்னமும் உங்கள் காதுகளில் விழவில்லை? இன்றைய நாளில் எத்தனை உறவுகள் நம்மை பிரிந்திருந்தன. எம் மக்களின் உடல்கள் சடங்குகளாக குவிக்கப்பட்டிருந்தன. இன்னமும் வலிகளும் வடுக்களும் கறைகளும் மாறவில்லை. சிங்கள தேசம் ஒட்டுமொத்தமாக எம் இனத்தை அடியோடு அழித்து விட்டோம் என்று உலகிற்கு பறைசாற்றிய நாள் இது. எம் இரத்த துளியில் அவர்கள் குதூகலித்தார்கள், கொண்டாடினார்கள், பட்டாசு வெடித்து பறையடித்தார்கள். என் அன்பிற்கினிய அண்ணாக்களே, அக்காக்களே, நீங்கள் நினைக்கின்றீர்களா நாங்கள் துயில்கின்றோம் என்று? இல்லை, நாங்கள் உங்களை எதிர்பார்த்து நிற்கின்றோம், உங்கள் மூலமாக எமது கனவு நினைவாகும் என்று. என் அன்பு உறவுகளே, நானும் என்னை போன்று இங்கு உறங்கிக் கொண்டு இருக்கும் அண்ணாக்களும் அக்காக்களும் உங்களை போன்று சராசரி மனிதர்கள் தானே. எங்களுக்கும் குடும்பங்கள், உறவுகள், ஆசைகள், பாசங்கள் இருந்திருக்காதா?
எங்களுக்கும் எதிர்கால கனவுகள் இருந்தன. நன்றாக படிக்க வேண்டும், பட்டம் பெற வேண்டும், காதல் செய்ய வேண்டும், வெளிநாடு சென்று நன்றாக சம்பாதிக்க வேண்டும், வீட்டை பார்க்க வேண்டும் என்று பல பல ஆசைகள். இருப்பினும் பள்ளி பருவத்தோடே என் வாழ்க்கை முடிய வேண்டும் என்பது அந்த ஆண்டவன் நியதி போலும். நானும் உயிருடன் இருந்திருந்தால் உங்களைப் போன்று புலம்பெயர் தேசத்தில் உல்லாசமாய் பறந்திருப்பேன். இறுதியாய் நானும் என் உடன் உள்ளவர்களும் உங்கள் எல்லோரிடமும் கேட்பது, நாம் நமக்குள் ஒற்றுமையாயிருப்போம், ஒன்றாக சேர்ந்து பயணிப்போம், இறுதி வரை இணைந்து போராடுவோம். மீண்டும் எனக்கு ஒரு பிறவி இருந்தால் நானும் இணைந்து போராடுவேன் எம் தேசத்தின் விடுதலைக்கு. இறுதியாய் உங்களில் ஒருவனாக அன்று இன்றைய நாளில் முல்லை மண்ணை முத்தமிட்டு சொன்ன கடைசி வார்த்தை உங்களுடன் பகிர்கின்றேன். மாவீரர் பட்டம் எனக்கு வேண்டாம், மாறாக புலிகளின் தாகம், தமிழீழ தாயகம், இதை மட்டும் எனக்கு பெற்றுத் தாருங்கள். இதுவே என்னதும் எம்முடையவருமான இறுதி மூச்சு. நன்றி. உங்களில் ஒருவன்.